பிரான்சில் கோடைகால மலிவு விற்பனை ஆரம்பம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பிரான்சில் கோடைகால மலிவு விற்பனை நாட்டின் பல பகுதிகளில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மலிவு விற்பனை எதிர்வரும் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கோடை மற்றும் குளிர்கால விற்பனை நடைபெறுகிறது. இதன்போது குறைந்த விலையில் பொருட்களை விற்க முடியும். கடந்த குளிர்கால விற்பனை காலத்தை போலல்லாமல் இந்த கோடையில் அனைத்து பிரதான பிரெஞ்சு மாவட்டங்களும் ஒரே திகதியில் கோடைகால விற்பனையை முன்னெடுக்க உள்ளது. தங்களது விற்பனை நிலையங்களில் தேங்கி கிடக்கும் பொருட்களை மலிவான விலையில் விற்பனை செய்யும் நோக்கில் இவ்வாறான மலிவு விற்பனைகள் இடம்பெறுகின்றன. நுகர்வோருக்கும் கொள்வனவு செய்ய விரும்புகின்ற பொருட்களை அதனுடைய விலையிலிருந்து குறைவான விலையில் வாங்கிக் கொள்வதற்கு வழியாகவும் இது அமைகிறது. எனினும் இவ்வாறான மலிவு விற்பனைகளில் பாரிய மோசடிகளும் இடம்பெறலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொருட்களின் வழமையான விலையை அதிகரித்துவிட்டு மீண்டும் அதில் விலை கழிவு என்பது போல மாற்றியமை அமைக்கும் மோசடிகள் இடம்பெற்று வருகின்றது வழமை. இது தொடர்பில் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.